விஜய் டிவியின் முக்கிய சீரியலாக இருந்து வரும் பாக்யலட்சுமி தொடரில் இனியா என்ற ரோலில் நடித்து வருபவர் நேஹா. கேரளாவை சேர்ந்த இவர் சின்னத்திரையில் பல தொடர்களில் பள்ளி செல்லும் பெண்ணாக நடித்து இருக்கிறார். பாக்யலட்சுமி சீரியலில் தற்போதுதான் காலேஜுக்கு செல்லும் பெண்ணாக மாறியிருக்கிறார். சிஎஸ்கே அணிக்காக விளையாடி வரும் இலங்கை வீரர் பத்திரனாவுடன் நேஹா காதலில் இருப்பதாக கடந்த வருடம் செய்தி பரவியது. அது பற்றி ஒரு பேட்டியில் அவரிடம் கேட்டதற்கு, எனக்கு கிரிக்கெட் பார்க்கவே தெரியாது, யாராவது அருகில் கமெண்ட்ரி கொடுத்து சொல்லிக் கொடுத்தால் பார்ப்பேன். ஒரு முறை செட்டில் அருகில் இருந்தவர் கிரிக்கெட் பார்த்து கொண்டு இருக்கும்போது பத்திரனா பற்றி கூறினார். அவர் சோசியல் மீடியாவில் ஸ்டேட்டஸ் போட்டதை நான் ஷேர் செய்தேன். அந்த பதிவுக்கு பிறகு பத்திரனாவை காதலிப்பதாக கிசுகிசு வந்தது. எனக்கும் ஜாலியாக இருந்ததால் விட்டுவிட்டேன். ஆனால் பத்திரனாவை நேரில் பார்த்தது கூட கிடையாது என நேஹா விளக்கம் கொடுத்து இருக்கிறார். மேலும் நிஜ வாழ்க்கையில் தான் ஒரு காதல் தோல்வியை சந்தித்ததாகவும் அதனால் வருத்தத்தில் கண்ணீர் விட்டு அழுததாகவும் கூறியிருக்கிறார். காதல் தோல்விக்கான காரணம் என்ன என்பதை பேட்டியில் வெளிப்படையாக சொன்னால் என் அம்மா பார்த்துவிட்டு உதைப்பார்கள் என நேஹா குறிப்பிட்டு இருக்கிறார்.